பொது ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் எங்க சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு வாரிய சேர்மன் சந்திச்சிருக்கோம், மின்சார வாரிய சேர்மன் சந்திச்சிருக்கோம். எங்க கோரிக்கை என்ன கொடுத்துருக்கோம்னா, கடந்த காலங்களில் அஞ்சு ஒன்று தொண்ணூத்தெட்டு முதல் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் வேலை செஞ்சவங்க ஒப்பந்த தொழிலாளர் இருக்காங்க. பிசிபி சிட்டு ஜே ஜே சர்டிஃபிகேட் வச்சு இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்யறவங்க இருக்காங்க. அவங்கள பணிநிரந்தரப்படுத்தணும். அவங்கள பணிநிரந்தரப்படுத்துறதுக்காக தலைவர் கலைஞர் வந்து பிபி நைன் கமிட்டியை கொண்டு வந்தார். அந்த கமிட்டியை மீண்டும் அமைச்சு அனைத்து பேரிடர் காலங்களிலும் பணி செய்த ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்துறது தான் எங்களுடைய முதல் கோரிக்கையா இருக்குது. அது சம்பந்தமாக தான் இப்போ நான் வாரிய சேர்மனை சந்திச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மின்சார வாரியத்தில் ஆள் எடுக்கும் போது தான் பேச்சு போயின்னு இருக்குது. அது விஷயமா சேர்மன் கிட்ட எங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். இந்த கோரிக்கை நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, நீங்க களப்பணிக்காக இப்போ எட்டாயிரம் பேர் எடுக்க போற சொல்றீங்க, அதுக்கு வந்து நீங்க பிபி நைன் கமிட்டி அமைச்சீங்கன்னா பழைய ஒப்பந்த ஊழியர்கள்லாம் வந்து நீங்க பணிநிரந்தரப்படுத்துறதுக்கு பத்தாயிரத்தி இரநூறு பேர்ல எட்டாயிரம் பேர் களப்பணியில கோர்ட்டு கேஸ் தொழிலாளர் நீதிமன்றத்தில் கோர்ட்டு வழக்குல ஜெயிச்சு ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வழக்கு ஆர்டர் வச்சிருக்காங்க, பணி ஆர்டர் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பணி வழங்கணும். இதுதான் எங்க கோரிக்கையா இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம். தொழிற்சங்கம் பட்ஜெட்ல இப்போ நாங்கள் இது கொடுத்ததுனால வாரிய சேர்மன் இதை பத்தி நாங்க கண்டிப்பா போர்ட்ல நான் பேசுறேன்னு சொல்லியிருக்கேன்.
உள்ள கொண்டு வந்து
இப்போ பட்ஜெட் நடக்கு இப்போ பட்ஜெட் நடக்கிறதுல நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க? நாளைக்கு நடக்கிற யூனியன் பட்ஜெட்டில் உங்கள் சங்கத்தோட எதிர்பார்ப்பு?
எங்க சங்கத்துல எங்க ஒப்பந்த தொழிலாளர்கள்லாம் வந்து பணி நிரந்தரம் கொடுக்கணும். அதாவது அஞ்சு ஒன்று தொண்ணூத்தி எட்டு முதல் இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்யற பிபி நைன் கமிட்டி கவர்ல உள்ள வர ஆளுங்களை பணி நிரந்தரம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம். நாங்கள் மின்சாரம் வழங்கணும்.
மின்சாரம் வழங்கணும் எதுவும் பேசிக் வந்து ஒப்பந்த பணியாளர்கள் இல்லாமல் இன்னைக்கு மின்சார வாரியத்தில் எந்த ஒரு பணியும் பார்க்க முடியாது. அதனால எத்தனை
முதல் ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு பத்தாண்டுகள் பொதுத்துறையில பணிபுரிகிற ஒப்பந்தத்துல பணிநிரந்தரப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாக்குறுதி க பயன்படுத்தி எங்களுடைய மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரப்படுத்தணும் நாங்கள் கொடுத்தோம்.
அவங்க ஐடிஐ படித்தவர்களை மட்டுமே தான் அந்த பணிக்கு எடுத்தாங்க பத்து ஆண்டுகளா. அதை வந்து தொடர் போராட்டம் நடத்தி ஒரு அமைப்பாக சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஜியோ வாங்கணும். Gangman ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த Gangman நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா கல்வி தகுதி ஐந்தாம் வகுப்புன்னு வைத்தாங்களே தவிர ஆனா வயதை வந்து அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க, முப்பத்தஞ்சுன்னு வச்சாங்க. அந்த முப்பத்தஞ்சுன்னு நிர்ணயித்தனால எங்களால இப்ப இன்னைக்கு இவ்வளவு பேர் வயதை கடந்து வந்ததுனால அந்த பணி இன்னமும் நாங்கள் அந்த பணி பார்க்குறோம். ஆனால் நிரந்தர வேலை எங்களுக்கு கிடைக்கல. மின்சார வாரியத்தை இன்னமும் நாங்கள் மறைமுகமாக ஒரு பணியாற்றி வருகிறோம் தான் எங்களை சொல்ல வரணும். அது நாங்கள் எப்படி சொல்றது தெரியல.
சரி.
ஆனா அந்த ஏஜ் தளர்த்தி கொடுத்தாங்கன்னா மீண்டும் Gangman தான் உருவாக வழி இருந்துச்சு. இல்ல ஒப்பந்த முறையில கொண்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் எங்க அடையாளம் காண்றதுக்கு மின்சார வாரியத்தில் நாங்கள் பணியாற்றிய அந்த தண்ணீர் கொடுக்கணும். மின்சார வாரியத்தை வேற நேரடியாக பணியாற்றுறதுக்கு எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காங்க, ஏஏ சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்க, ஏஏ எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த கம்பம் நடுறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு கூலின்னா அந்த கூலி எங்களுக்கு நான் வாங்கியிருக்கேன். அந்த பணம் நேரடியாக நான் வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த சம்பளம் கொடுத்துருக்காங்க. அந்த ப வேலைக்கு வேலை வாங்குறதுக்கு எனக்கு அத்தாரிட்டி இருக்கு. அந்த இருபத்தி நாலாம் தேதி ஒரு அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம மண்பு ஐயா வந்து ஒரு பேட்டி அது பார்த்தீங்கன்னா தனியார் ஒப்பந்த பணியாளர்கிட்ட வேலை பார்க்கறத நாங்கள் எப்படி பணி நியமனம் பண்றதுன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. தனியார்கிட்ட வேலை பார்த்தா கூட அவங்களும் அந்த ஒப்பந்த பணினா என்ன, மின்சார வாரிய பணி தான் பார்த்தாங்க. ரோடு போடல, உப்பல்ல, மின்சார வாரியத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணிகளை தான் தனியார்கிட்ட பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் தப்பு சொல்லல. ஆனால் நாங்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, எங்கள் அமைப்பின் சார்பாக கேட்கறது என்ன அப்படின்னா, அஞ்சு ஒன்று தொண்ணூத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரை நேரடி மின்சார வாரியத்தில் பணியாற்றிய ஒப்பந்த பணியாளருக்கு பணி கொடுங்கன்னா எங்களோட கருத்து. எங்கள் அமைப்பின் சார்பாக நாங்கள் அதை வலியுறுத்தி இப்போ சேர்மன் கொடுத்துருக்கோம். மின்சாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு பார்க்க அவர் வீட்டுக்கு போனோம், அவரை பார்க்க முடியல. இன்னைக்கு வீட்டில் எல்லாரும் பார்க்க முடியல. அதனால முழுக்க முழுக்க மின்சாரம் இயங்கணும் கொடுக்கணும் அப்படின்னா ஒப்பந்தம் பணியாளர்கள் இல்லாம எந்த ஒரு பணியும் இயங்காது. பேரிடர் காலங்களா இருக்கட்டும், மழைகளா இருக்கட்டும், எவ்வளோ சென்னை இந்த வர்தா புயல் சென்னை பாதிக்கப்படும் போதெல்லாம் நாங்கள் எங்கள் மாவட்டம் மட்டும் மாவட்டம் மட்டும் நாங்கள் வந்து அந்த பணியை செஞ்சு கொடுத்தோம். அதனால இப்போக்கி எங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, அந்த பழைய ஒப்பந்த பணியாளர்கள், விடுபட்ட ஒப்பந்த பணியாளர்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி விடுபட்ட Gangman ஒரு வந்து ஒரு அமைப்பு ஓடிட்டு இருக்காங்க, அப்புறம் விடுபட்ட ஒப்பந்த பணியாளர்கள் எல்லா பணிகள் எல்லாம் தகுதியும் இருந்து இன்னைக்கு நாங்கள் வெளியே தான் இருக்கோம்.
நாளைக்கு நடக்க போற அந்த பேச்சுவார்த்தையானது பதினெட்டு அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கம் வந்து பேச போறாங்க. அவங்களையும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்றது என்னன்னா, நாங்க வந்து வாரியத்தினுடைய விதியின் கீழ் விதியின்குள்ள இருக்கிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு ஒன்று தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னே தான் ஆள் எடுத்தாங்க.
ம்.
அஞ்சு ஒன்று தொண்ணூத்தி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் வாரியத்தினுடைய விதியின்குள்ள நேரடியாக வேலை பார்த்தவங்கள நிராகரபானே விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்காக தான் டாக்டர் கலைஞர் ஐயா பிபி நைன் வந்து கொண்டு வந்தாரு. அது மாத்திரம் இல்லை, தேர்தல் அறிக்கையில பொதுத்துறை நிறுவனங்களில் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் வேலை தரோம்னு இந்த கழகம் உத்தரவாதம் கொடுத்துருக்கு. அதை மட்டும் இந்த கழகம் வந்து நிறைவேற்றணும். ஏன்னா ஏற்கனவே எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டாங்க தேர்தல் வாக்குறுதி. இப்போ நாங்கள் ஆவலாக வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த இந்த பேச்சுவார்த்தையில முழுமையா ஒப்பந்த தொழிலாளரை நேரடியாக நல்ல உதவியாளராக கண்டிப்பா எடுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு காலம் எங்களுடைய எங்களுடைய உழைப்பு அதுல வந்து இருக்கு. நாங்க இன்னமும் வந்து வீண் போகல. நாங்க நம்புறதெல்லாம் கலைஞர் ஐயாவையும் இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவை முழுமையா நம்புறோம். இதை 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 வந்து பதினெட்டு தொழிற்சங்கங்களும் எங்களுக்காக முன்னுரிமை தரணும். தாழ்மையா கேட்டுக்கிறேன், எங்களுக்காக உழைச்சவங்களுக்கு முன்னுரிமை தரணும். இன்னைக்கு ஒரு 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 ஒப்பந்த தொழிலாளர் அடிபட்டு இறந்துருக்கிறார். இன்னைக்கு ஒப்பந்த தொழிலாளர் இல்லை இல்லைன்னு மாசம் மாசம் வந்து எழுதி கொடுக்குறீங்க. ஆனா ஒப்பந்த தொழிலாளர் தினம் தினம் செத்துட்டு இருக்காங்க. இதை வந்து நாட்டு மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த பேச்சுவார்த்தையில ஒப்பந்த தொழிலாளரை முழுமையா பதினெட்டு தொழிற்சங்கங்களும் இறுதியா பேசணுன்றது எங்களுடைய கோரிக்கை. நன்றி.
ஒப்பந்த பணியாளருங்கிறத வந்து ஒரு அடையாளத்தை கொடுக்கணும். வந்து அடையாளமே இல்லாமல் இருக்கும். அதை வந்து இந்த நடக்கக்கூடிய இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் ஒப்பந்த பணியாளர்கள் ஒரு அடையாளத்தை கொடுக்கணும் முதல்ல.
ம்.